உங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூல கதிர் மற்றும் ராஜுக்காகவே இந்த நாடகத்தை மக்கள் பார்த்து வராங்க. அந்த அளவிற்கு இவர்களுடைய ரொமான்ஸ் மற்றும் கெமிஸ்ட்ரி தூள் கிளப்பி வருகின்றது. பாண்டியனின் மகள்கள் ஜெயிலிருந்து வீட்டிற்கு வந்த நிலையில சரவணன் கல்யாணம் முடிகிற வரைக்குமே எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்னு பாண்டியன் சொல்லியிருக்கிறாரு. இதனை தொடர்ந்து ராஜு வாசல்ல கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது ராஜியை சீண்டி பார்க்கும் வகையில அவருடைய அண்ணன் குமரவேலு கோலத்தை அழித்து பல சேட்டைகளை செய்றாரு. இதை மாடியில இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த கதிர் கோபத்தோட கீழே வந்து தண்ணீர் பைப்பை குமரவேலு முகத்துல வந்து அடிச்சு விட்டுறாரு. அது மட்டும் இல்லைங்க, கதிர் குமரவேலுவின் சட்டையை பிடித்து கோலம் போட்டு இருக்கிறது ஓ கண்ணுக்கு தெரியலையான்னு கேட்கிறாரு. அதற்கு ராஜி அண்ணன் நடு ரோட்டுல கோலம் போட்டா அப்படித்தான் பண்ணுவேன்னு சொல்றாரு அப்படின்னு சொன்னனால தான் அங்க சண்டையே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதை பார்த்த ராஜி கதிரின் கையை பிடித்து சரவணன் மாமா கல்யாணம் முடிகிற வரைக்கும் இந்த சண்டையெல்லாம் ஓரமா வச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. கோலத்து மேல தான் வண்டியை விட்டான், ஆள் மேல விடலல்ல விடு என்று ராஜி சொல்றாங்க. அதற்கு கதிர் ராஜியை பார்த்து நான் என்ன விடுறது, நீ தான் விடணும் என் கையன்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொமான்ஸ்ல புகுந்துட்டாங்க. உடனே ராஜு போட்ட கோலம் அழிந்து போனதால் கதிர் அதனை மீண்டும் போட்டுக்கிட்டு இருக்காரு. இதை பக்கத்துல இருந்து ராஜு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே உள்ள இருந்து வந்த மீனா இங்க என்ன நடக்குதுன்னு கேட்கிறாரு. அதுக்கு ராஜு போட்ட கோலத்தை அவ அண்ணன் வீணாக்கிட்டா, அதான் பாவமாக இருந்தது, அதுதான் நான் போடுறேன்னு கதிர் சொல்றாரு. அதற்கு மீனா முதல்ல பாவமாக இருக்கும், அப்புறம் அது காதலா மாறும்னு நக்கலா பேசி கிண்டல் பண்றாங்க. இதை கேட்டதும் ராஜு மற்றும் கதிர் முகத்துல புன்னகையும் காதலும் வெளிப்படுது. ஆக மொத்தத்துல கதிருக்கும் ராஜுக்கும் வேண்டா வெறுப்பாக கல்யாணம் நடந்திருந்தாலும் தற்போது இவர்கள்தான் உண்மையான காதலர்கள் என்று சொல்லும் அளவிற்கு ஜோடி பொருத்தம் செம்மையா இருக்கு. அதிலும் ராஜி அண்ணன் கொடுக்கின்ற ஒவ்வொரு டார்ச்சர்லையும் இவர்களுடைய நெருக்கம் இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. நாளைக்கு என்ன எபிசோட்ல என்ன ஸ்பெஷல்னு சொல்லி நாளைக்கு பார்க்கலாம்.